இன்று குளிக்கும்போது அந்த குளிப்பதற்கு பயன்படுத்தும் நீரில் மந்திர பிரயோகம் செய்வதை பற்றி நாம் காணப்போகிறோம். அதாவது குளிப்பதற்கு முன்னால் நாம் ஒரு டப்பில் தண்ணி வச்சு அதிலேருந்து எடுத்து குளிக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணியை மந்திர பிரயோகம் மந்திரத்தினால் சுத்தப்படுத்தி கொண்டு பின்பு குளிக்க வேண்டும். அப்படி குளிப்பதனால் அன்று நாம் செய்கின்ற அதாவது அறியாமல் செய்கின்ற பிழைகள் மன்னிக்கப்பட்டுவிடும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அறிந்து செய்கின்ற பிழை அல்ல, அறியாமல் செய்கின்ற பிழைகள் அவ்வாறு மந்திர சுத்தி செய்த நீரில் குளிப்பதனால் மன்னிக்கப்பட்டுவிடும். இதை என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் டப்பில் குளிக்கிறதா இருந்துச்சுன்னா அல்லது வாளியோ டப்போ எதுலேயோ குளிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், நேராக பாத்ரூமில் அந்த டப்பில் தண்ணியை நிரப்பி வச்சுக்கொண்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டப்பில் இந்த டப் மேலே கையை வைங்க. அந்த தண்ணீர் நிரப்பப்பட்டு இருக்குது. அந்த டப்பில் கையை வச்சுக்கோங்க. அந்த தண்ணி மேலே கையை வச்சுக்கிட்டு முதல்ல ஸ்ரீ மகா கணபதியை நினைங்க. ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமஹ. அப்புறம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நதிகளை நினைக்கணும். நதிகளை நினைக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னன்னா, ஓம் ஸ்ரீ கங்கே ச யமுனே ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. அதாவது ஓம் ஸ்ரீ கங்கே ச யமுனே ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு இப்படி சொல்லணும். இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கைவிரலில், வலது கை விரலில் மோதிர விரல் நோட் பண்ணிக்கோங்க. மோதிர விரலை எடுத்துட்டு அதை யூஸ் பண்ணி தண்ணியில் ஓம் அப்படிங்கிறத வரைஞ்சிக்கோங்க. ஓம் ஓம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது, இப்போ நான் பொதுவாக ஓம் நம சிவாய அப்படிங்கிறத எழுதுவேன். உங்களுக்கு எந்த தேவதையினுடைய மந்திரம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எழுதலாம். ஓம் நமோ நாராயணாய நமஹா அதை எழுதலாம். இல்லை ஓம் சரவண பவாய அதை எழுதலாம். நான் ஓம் எழுதுனதுக்கப்புறம் ஓம் நம சிவாயன்னு தண்ணியில் எழுதுவேன். ஓம் நம சிவாய அப்படின்னு எழுதுவேன். எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஓம், திருப்பியும் ஒரு ஓம் ஓம் வந்துட்டு அப்புறம் சடாட்சரம் சரவண பவ அதுக்குண்டான ட்ரையாங்கிள் போடுவேன். ஸ்டார் ஓம் இப்படி ட்ரையாங்கிள் தெரியுதா? அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்டார் ஒன்று போடுவேன். ஓம் சரவண பவ இதில் தான் எழுதுவாங்க, இப்படிதான். அப்புறம் நடுவில் ஓம், அடுத்தது ச ர வ ந ப வ, ஓம் சரவண பவ அப்படி சொல்லி அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் கையை மேலே வச்சு ஓம் நம சிவாய அப்படின்னு திருப்பி மனசுக்குள்ளே இன்னொரு வாட்டி நினச்சிட்டு, இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து மனசுக்குள்ளே செய்ய வேண்டியது. மனசுக்குள்ளே இந்த மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு ஆக்ஷனில் செய்யணும். ஓம் நம சிவாய அப்படின்னு மந்திரம் சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தண்ணீரை ஓம் எடுத்து கையில் வச்சுட்டு, நான் வந்து எனக்கு இஷ்ட தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர் அப்படிங்கிறதுனால ஓம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராய நமோ நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை திருப்பி அதிலே விட்டுருவேன். அந்த டப்லையே திருப்பி விட்டுருவேன். ஓம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராய நமோ நமஹா அப்படின்னு. எனக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாம் அவங்க பார்வதி பரமேஸ்வரராக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி செய்வேன். இப்போ உங்களுக்கு முருகனாக இருந்தால் ஓம் சரவண பவாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதே இது நீங்கள் குளிக்கிறது வந்து ஆறாக இருந்தது அப்படின்னா ஆறுலையும் இதே மாதிரி செய்யலாம். இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய அன்றாடம் நாம் அறியாமல் செய்கின்ற பிழைகள் மன்னிக்கப்பட்டுவிடும். அது மட்டும் இல்லை, இந்த தண்ணீரை வந்து நம்ம இப்போ சுத்தப்படுத்தியாச்சு, மந்திர சுத்தினால் சுத்தப்படுத்தியாச்சு. திருப்பி அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ கங்கே ச யமுனே ச கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. இது வந்து இந்த நதிகளை மனசில் தியானம் பண்ணிட்டு செய்கிறது. இதனால் என்ன ஆகும்னா, இந்த கங்கை நாம் சுத்தம் பண்ண நீர் வந்து கங்கைக்கு சமானமாக ஆயிரும், கங்கா நீராக பாவிக்கப்படும். இப்படி மனபாவனை மனசில் சுத்தமான நீராக பாவனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும். குளிக்கிறதே வந்து ஒரு பூஜையாக நம்ம செய்யலாம்.
எப்படி செய்யலாம் அப்படின்னா, இப்போ மந்திர சுத்தி இந்த நீரை வந்து மந்திர சுத்தி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நம்ம தலையில் விடும்போது எப்படி சிவலிங்கத்துக்கோ இல்லை சாமிக்கோ அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே மெதுவாக விடுறோமோ அந்த மாதிரி நம்ம தலையிலே நாம் மெதுவாக தண்ணியை விடலாம். விட்டுட்டு ஆனால் மனசுக்குள்ளே எந்த மந்திரமோ அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மனசு வந்து ஆக்ஷன் வந்து தண்ணி எடுத்து நம்ம தலையில் விடுறோம் மெதுவாக அப்படியே அபிஷேகம் பண்ணுறப்ப எப்படி தண்ணி சுவாமி சிலைக்கு விடுவாங்களோ அதே மாதிரி நம்ம தலையிலையும் விட்டுக்கலாம். விட்டுட்டு மனசு என்ன நினைக்கணும், கண்ணை மூடிட்டு மனசு என்ன நினைக்கணும் அப்படின்னா, எந்த தேவதை நம்ம நினைக்கிறோமோ பிடிச்சிருக்கோ அந்த தேவதையினுடைய மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணிக்கிட்டே வரலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து என் தலையில் நான் தண்ணி எப்படி அபிஷேகம் பண்ணுற மாதிரி விடும்போது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிகிட்டே விடுவேன். அப்படி மந்திரமும் சொல்லிகிட்டே இருப்பேன். மனசில் வந்து விஷன் என்ன இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற காட்சியை மனத்திரையில் ஓடிட்டு இருக்கும். அப்படி நம்ம செய்யும்போது இந்த மாதிரி குளிக்கும்போது அந்த குளியலே வந்து ஒரு அபிஷேகம், ஒரு பூஜையாக மாறிடும். இது வந்து குளிக்கிறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மனசில் வந்து தெய்வத்தை நினச்சிக்கிட்டு தெய்வ மந்திரத்தை நினச்சிக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் வந்து எந்த ஒரு நற்காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் வந்து பூஜையாக பூஜைக்குண்டான பலனை தரும். அதுவும் பூஜையாக மாறிவிடும். இது வந்து என்னுடைய குரு எனக்கு சொன்னது. ஆக்சுவலாக தண்ணி வந்து ரெண்டு கையால் விடணும். இப்படி மந்திரத்தை ஓம் நம சிவாய, ஓம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராய நமோ நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதங்களில் விடுறதாக பாவனை பண்ணிட்டு இப்படி விடணும். ரெண்டு கையால் விடணும். என் கையில் ஒரு கையில் செல் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு கையால் விடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் பண்ணும்போது மனசால் நினச்சிட்டு ரெண்டு கையாலையும் எடுத்து இப்படி விடுங்க. இதை நீங்கள் டப்லேயும் பண்ணலாம், இல்லை ஆற்றுல நீங்கள் குளிச்சிங்கன்னா அங்கேயும் பண்ணலாம். இப்போ சரி, ஷவரில் குளிக்கிறீங்கன்னா என்ன